எவ்வளோ ஐயா?
10 ரூபா சார்.
ஒன்று எடுத்துக்கிறேன்.
எடுத்துங்க சார்.
இது சரி, ஓகே.
அதுவும் 10 ரூபா சார். எல்லா ஐட்டமும் 10 ரூபா.
ஒரு நாளைக்கு விற்றா எவ்வளோ ஐயா கிடைக்கும் உங்களுக்கு?
என்னம்மா?
ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் விற்றா வியாபாரமே ஆகலை.
இன்னைக்கு யாருமே இல்லைம்மா. ஆமாம் ஐயா, கடையில் சாப்பிட்றதம்மா.
ஆ, புரியல.
கடையில் சாப்பிட்றது யாருமே இல்லைம்மா.
கடையில் அப்புறம் வீட்டில் இருக்கவங்களா?
போய் இறந்துட்டாங்க.
ஆ, இப்போ இதை வச்சு தான் வருமானமே.
ஆமாம்,
சரி, ரொம்ப கஷ்டம் இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
முதுகு என்னாச்சு?
முதுகு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் பெண்ட் ஆகிட்டுமா.
அப்படியா? சரி, இது எல்லாத்தையுமே விற்றா எவ்வளோ ஆகும் உங்களுக்கு?
மொத்தத்தை கிடச்சிச்சுன்னா எல்லாம் விற்றா 500 வித்தாச்சுன்னா 350 ரூபா கிடைக்குமா.
சரி, இது எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன்.
அப்படியா தங்கம்?
ஆ, என்னாச்சு?
சரிம்மா சரிம்மா.
எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன்.
கவரில் போட்டு தந்துடுவா.
எவ்வளோ ஆகும் மட்டும் சொல்கிறேங்க மொத்தமாக.
சரிம்மா, ஒரு 400 ரூபா ஆகுது தங்கம். ஆ தங்கம், கவரில் போட்டு தருவாம்மா.
400 ஆகுதா? சரி. ஆ, ஒரே நிமிஷம்.
ஆ, எடுத்துக்கோம்மா. கவர் இருக்குமா?
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க. இது 10 ரூபாவா இது?
ஆமாண்ணா.
ஒரே நிமிஷம்யா.
சரி
இந்தாங்க, இதில் 500 இருக்குது.
சரிம்மா சரிம்மாண்ணா.
எனக்கு வந்து இது மட்டும் போதும், சரிங்களா? இதை நீங்கள் வச்சுக்கோங்க. என்னாச்சு ஐயா? என்னாச்சு ஐயா? என்னாச்சு?
ஒன்று
புரியல.
ஒன்றும் இல்லை சார்.
ஐயோ ஐயா, நீங்கள் வேறு அழுவாதீங்க. நீங்களும் உங்கள் அப்பா மாதிரி தான், சரிங்களா? இதுக்கெல்லாம் கண் கலக்கக்கூடாதுல்ல. நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், இன்னைக்கு வியாபாரம் பண்ணது போதும்.
சரிம்மா,
நீங்கள் வந்து ஐயா எதாவது சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுங்க.
எதாவது எடுத்துக்கிறீங்களா? என்ன வேணும்?
எடுத்துடுங்க, எடுத்துடுங்க.
எது வேணும்? இது வேணுமா? வேறு என்ன வேணும்?
வேறு என்ன குடும்பம்? வேறு என்ன கடலை மிட்டாய் வேணுமா? ஆ, பாட்டு எடுத்துக்கிடு எடுத்துக்கிடு எடுத்துக்கிடு.
ஆ, எடுத்துங்க. போதுமா? இல்லை வேறு என்ன வேணுமா?
சரி, மிச்சர் வேணுமா? அது கடலை பருப்பு வேணுமா?
ஆ, எடுத்துங்க.
எடுத்துவிடு.
ப்ரோ, நான் உங்களை நிறைய டைம் பார்த்துருக்கேன் கோலத்தை.
அப்படியாக்கா?
ஆல் the best.
okay அக்கா, ஓகேக்கா, நன்றிக்கா.
இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஏதாவது பர்ஃபி எதனா எடுத்துங்க.
இல்லை இல்லை இல்லை, நோ thanks. Stop பண்ணுறேன்.
சரி, எனக்கு தம்பிக்கோசம்.
Thank you so much.
சரிக்கா, ஓகே.
இன்னும் நிறைய பண்ணுங்க. என்னால் முடிஞ்சாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஓகேவா? Next time.
நன்றிக்கா.
தேங்க்யூப்பா.
ஓகேக்கா. அது போதும்ல?
ஓ
ஆ, சரி சரிங்க ஐயா.
சரிம்மா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது எல்லாத்தையும் பேக்கில் வச்சுன்னு நீங்கள் போங்க.
ரைட்டு. சரிம்மா சரிம்மா சரிம்மா.
இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துங்க, போதும் வியாபாரம் பண்ணது, சரிங்களா?
சரி, நன்றிம்மா. ரைட் ரைட்.
கவலைப்படாதீங்க.
சரி, போகிறோம்மா, வீட்டுக்கு போகிறோம்.
ஆ சரி, ஓகே. வச்சு இன்றைக்கி போயிட்டு ஃப்ரீயாக இருங்க.
சரிம்மா.
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா, உன் அன்பு இருந்தால் எப்பவும் போதும்மா.
புரியல தாத்தா.
உங்கள் அன்பு எப்பவும் இருந்தால் எனக்கு போதும்.
ஐயோ, அன்பு எல்லாருக்கிட்டேயும் இருக்கும்.
சரி மானே, எனக்கு அந்த சைக்கிள் மிதிக்க முடியலம்மாண்ணே.
ஆ ஆ ஆ,
ஏதாவது பழைய வண்டி ரிக்ஷாவில் வாங்கி கொடுங்கண்ணே.
எக்ஸலா?
ஆமாம்.
சரி, நான் ட்ரை பண்ணுறேன். நான் ஒன்றும் அந்த அளவுக்கு இதுவாகல, ஏதோ நம்மளால் முடிஞ்சால் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிம்மா. சரி சரி சரிம்மா சரிம்மா.
சரிங்களா ஐயா?
ரைட்டும்மா.
சரி, நீங்கள் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கிளம்பி. நான் பிடிச்சிடுறேன், நீங்கள் உள்ள வைங்க, வச்சுட்டு கிளம்புங்க. அப்படியே சந்தோஷமாக போங்க இன்னைக்கு வீட்டுக்கு.
சரி. யார் மகனே, அடுத்து சனியா வெள்ளி சனியில் வருவீங்களா?
நானும் நம்ம வீடு இங்கே கிடையாது ஐயா, நான் ராயபுரம்.
சரி மகனே, சரி மகனே, சரி மகனே, சரி போய்ட்டு வாங்க மகனே.
நான் இங்கே சும்மா எப்போனா வருவேன் நான். அப்போ வந்து ஆ சரிங்களா.
உங்கள் பேர்?
என் பேர் ஹேமந்த் குமார்.
என் பேர் ராமச்சந்திரன்.
அப்படியா, சரிங்க ஐயா, ஓகே.
ஆ நன்றிம்மா.
சரி, பார்த்து பத்திரம் சரிங்களா. சந்தோஷமாக போங்க, நீ போய் ரெஸ்ட் எடுங்க, ஓகேவா?
சரி சரி மகனே.
கையை எடுத்து யாருக்கிட்டே கும்பிடக்கூடாது.
இல்லைம்மா, 2-3 பேர் இறக்கப்படுறாங்களே தவிர மித்தவர் ஏளனமாக பேசுகிறாங்க.
ஆ ஆ
வேறு
ஐயோ ஐயா, நீங்கள் வந்து தன்னம்பிக்கையாக வேலை செய்யறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
சரி சரி, போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரிங்க, பார்த்து போங்க. நீ போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, அவ்வளோதான்.
போயிட்டு வரேன்.
நீ வியாபாரம் ஆளுன்னு சொன்னீங்க, நீ என்னால் முடிஞ்சதை நல்லா பண்ணிட்டேன்.
அடிக்க சரி சரி மாட்டேன், வரேங்க, போயிட்டு வரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. சரி பார்த்து. ஆ ஐயா, தமிழ் தெரியுமா?
Tamil
Name
name Scene అన్న, Scene పేరు.
Sheena Seen. You from Andhra?
Andhra sir.
Okay. Per day money how much per day you standing?
2000 అట్లా వస్తాయి, 200 అట్లా వస్తాయి సార్. సండే అయితే 2000, 2500, 200 అట్లా వస్తాయి sir.
Per day 200 only?
Two సెలవులప్పుడు, holidays అప్పుడు ఉంటాం సార్. ఒక 2 రోజులు, 3 days, 4 days అట్లా ఉంటాం.
No, per 2 days you coming na Andhra to here?
లేదు లేదు సార్, ఇక్కడనే ఉంటా.
Here Chennai.
చెన్నైలోనే ఉంటాయి. ఎగ్మోర్ పాసులు ఉన్నాయి సార్, Viklang pass.
Okay. Okay.
ఇంకా ఉంటే ఆడ కొంచెం తల దాచుకుంటే వెయిటింగ్ గదులు ఉంటాయి సార్ ఎగ్మోరు, ఆ టైంలో ఉంటాం సార్. ఇక అందరూ బాగానే ఉంటారు. ఈ పోలీసు వాళ్ళు కూడా అబ్జెక్షన్ ఏం నువ్వు పెట్టారు, నిలుసో తాతయ్య అంటారు.
Okay. சாப்பிட்டு கானா? Okay.
Sir, తిన్న తిన్న సార్, తిన్నా
Okay okay. Small help, keep it. Okay. How much age?
63 sir, 63.
Why crying? Don't cry. Cry नहीं, ठीक है। खाना, தண்ணி, வாட்டர் பாட்டில், पानी।
పానీ నై నై నై
Okay okay okay. पानी पियो। खाना हो गया?
నై ఓ తిన్నా సార్, తిన్నా sir.
Oh no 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 no.
అమ్మ అమ్మ.
Okay okay, bye, take care.
Okay sir, bye.